வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக எப்பொழுதுமே என்னுடைய கலையகத்திலிருந்து தான் நான் ஒவ்வொரு தொகுப்புகளாக ஒவ்வொரு வீடியோ தொகுப்புகளும் நான் போடுவேன். இன்னைக்கு புதுசா இயற்கையான முறையில வெளியில சென்று ஒரு வீடியோ ஒன்று போடுவோம்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான இரண்டு விடயங்கள் தற்பொழுது இரண்டு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஒன்று pakistan அணி தொடர்பான தகவல், அதே போன்று newzealand அணி தொடர்பான ஒரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக pakistan அணி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அண்மை காலமாக தொடர்ச்சியாக babar Azam தலைமையிலான pakistan அணியினர் தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கும் எனக்கும் தெரியும், அதாவது babar Azam அண்மை காலமாக ஒரு ஃபோம் இழந்த நிலையிலே இருக்கின்றார். T20 போட்டிகளாக இருந்தாலும் சரி, டெஸ்ட் போட்டிகளாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் போட்டிகளாக இருந்தாலும் சரி, பல சர்ச்சைகள் பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலே தற்பொழுது babar Azam நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். தான் வெள்ளைப்பந்து போட்டிகளிலிருந்து தலைமை பதவியிலிருந்து விலக போவதாகவும் அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்து விலகி இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. babar Azamஐ பொறுத்தவரையிலே நாங்கள் ஒரு விடயத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அதாவது babar Azam மிகச்சிறந்த ஒரு தலைமைத்துவத்தின் கூடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரரும் கூட. குறிப்பாக உலகளவில் பேசு பொருளாக இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களில் babar Azamும் ஒருவர். குறிப்பாக விராட் கோலியோடு ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒருவரில் மிக முக்கியமானவர் என்பது அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே babar Azam பொறுத்தவரையிலே pakistan அணிக்கு எதிராக இம்ரான் கானுக்கு அடுத்தபடியாக அதிக வெற்றிகளை தலைமை தாங்கி அதிக வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தவர் babar Azam என்றுதான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. babar Azam மொத்தமாக டெஸ்ட் போட்டிகளை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் 20 போட்டிகளில் தலைமை தாங்கி இருக்கின்றார். அதிலே 10 போட்டிகளில் வெற்றி அடைந்திருக்கின்றார், 6 போட்டியில் தோல்வி அடைந்திருக்கின்றார், 4 போட்டியில் வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக தற்பொழுது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்காக வேண்டி தலைமை, அதாவது இதற்கு முன்னர் இருந்த தலைவரை தான் மீண்டும் தலைவராக நியமித்திருக்கின்றார்கள் pakistan cricket சபை என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று T20 ஒரு நாள் மற்றும் நாங்கள் T20 அதே போல ஒரு நாள் போட்டிகளை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் babar Azam ஒரு நாள் போட்டிகளிலே மொத்தமாக 43 போட்டிகளில் தலைமை தாங்கி இருக்கின்றார். இதில் 26 போட்டிகளில் வெற்றி அடைந்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. அது மாத்திரமல்லாமல் T20 போட்டியை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் அதிக வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தவர் babar Azam என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. குறிப்பாக 85 போட்டிகளில் தலைமை தாங்கி இருக்கின்றார். இதிலே 48 போட்டிகளில் வெற்றி, 29 போட்டிகளில் தோல்வி என்பதாக அவருடைய அந்த பெறுபேறுகளின் அடிப்படையிலே நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே babar Azam Twitter பக்கத்திலே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது ரசிகர்களுக்கு, அதாவது தான் இதற்கு பிறகு தலைமை பதவியில் இருந்து விலகி தான் முழு முழு கவனத்தையும் துடுப்பாட்டத்தில் தான் ஈடுபட இருப்பதாகவும் தனக்கு அதன் காரணமாகத்தான் தான் இந்த தலைமை பதவியிலிருந்து விலகுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தாரோடு தான் சந்தோஷமாக குடும்பத்தாரோடு நாட்களை கழிப்பதற்காகவும், அதே போன்று அதன் பிற்பாடு நான் தொடர்ச்சியாக துடுப்பாட்டத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வேண்டித்தான் தான் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாகவும் அவர் உத்தியோகபூர்வமாக அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே அவர் இந்த தகவலை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அதற்கு அடுத்தபடியாக வெள்ளை பந்து போட்டிக்கு யார் pakistan அணிக்கு தலைமை தாங்க இருக்கின்றார் என்ற கேள்வி எழுவுகின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வெள்ளை பந்து போட்டிக்கு, அதாவது அண்மை காலமாக கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களுக்கு முன்பதாக, ஒரு 10 நாட்களுக்கு முன்பதாக pakistanஇலே ஒரு லீக் ஒன்று இடம்பெற்றது. அந்த லீக்கிலே வெற்றியடைந்த தலைவராக இருக்கின்றார் சதாப் கான் என்பது குறிப்பிடத்தக்க. தற்பொழுது T20 போட்டி, அதே போன்று ஒரு நாள் போட்டிக்கு யார் தலைமை தாங்க இருக்கின்றார்கள், அதாவது வைஸ் கேப்டனாக இருக்கக்கூடிய சதாப் கான், அதே போல சைன் ஷாஃப்ரடி, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது ரிஸ்வான், அதே போன்று இன்னும் ஒருவர், இப்படி நாங்கள் 4 பேரை எடுத்துக்கொள்ளலாம். இந்த 4 பேரில் யாருக்கு தலைமை பதவி வழங்கப்பட இருக்கின்றது? அப்படி இல்லை என்று சொன்னால் இவர்களை தவிர புதிதாக யாருக்காவது தலைமை பதவி வழங்கப்பட போகின்றதா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றொரு வீரர் தான் Tim Southee. இவர் newzealand அணியினுடைய டெஸ்ட் அணியினுடைய தலைவராக இருந்தார். குறிப்பாக வில்லியம்சன் தான் டெஸ்ட் தலைமை பதவியிலிருந்து நீக்கப்பட்டதன் பிற்பாடு தான் டெஸ்ட் அணியினுடைய தலைவராக இருக்க மாட்டேன், தான் விலகுகிறேன் என்பதாக கூறியதன் பிற்பாடு மீண்டும் Tim Southee தான் இந்த டெஸ்ட் தலைமை பொறுப்பினை ஏற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. Tim Southee குறிப்பாக 17 ஆண்டு காலமாக newzealand அணிக்கு எதிராக விளையாடி வருகின்ற மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. மொத்தமாக Tim Southee 14 test போட்டிகளில் தலைமை தாங்கியிருக்கின்றார். இதிலே 6 வெற்றி, 6 தோல்வி, அதே போன்று 2 வெற்றி தோல்வியற்ற முடிவிலே முடிந்திருக்கின்றது. Tim Southee ஏன் இந்த முடிவை எடுத்திருந்தார் என்று சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் newzealandற்கு எதிரான போட்டியில் தொடர்ச்சியான 2 தோல்விகள், அதற்கு முன்னர் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் கூட ஒரு போட்டியில் கூட விளையாடுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இந்த இலங்கை அணிக்கு எதிரான தோல்வியின் பிற்பாடு தான் திடீர் முடிவினை இந்த Tim Southee எடுத்து தான் டெஸ்ட் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாகவும் தான் தொடர்ச்சியாக விளையாட இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். தற்பொழுது இந்திய அணிக்கு எதிரான இந்தியா வெர்சஸ் newzealand அணிக்கு எதிரான போட்டிக்காக வேண்டி புதிய தலைவராக Tim Latham நியமிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.